Disclaimer.
இந்த வீடியோவில் சொல்லப்படும் பிசினஸ் கான்செப்ட்களில் இணைந்தாக வேண்டும் என்ற கட்டாயங்கள் கிடையாது. உங்களுக்கு பிடித்திருந்தால் மட்டும் இணைந்து கொள்ளலாம். All your own risk. மற்றபடி இந்த சேனல் பொறுப்பாகாது என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி நம்ம எஸ்ப்ரோமேக்ஸில் லாஸ்ட்டாக வந்த பிடிஎஃப் பிளான் பிடிஎஃப் வந்து கொஞ்சம் சேஞ்சஸ் ஆகிருக்கு. அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம், சரிங்களா? ஸோ ஓப்பன் பண்ணுற பாருங்கள். இப்போ நமக்கு எல்லா இன்ஃபர்மேஷனுமே இந்த spromax Info Marketingன்ற டெலிகிராம் சேனல், ஓகேங்களா? இது வந்து டெலிகிராமோட அஃபிஷியல் சேனல், இதில் வந்து கொடுத்துருவாங்க, சரிங்களா? நமக்கு எந்த ஒரு செய்தியாக இருந்தாலும் சரி டே பை டே வந்து அப்டேட் ஆகிட்டே இருக்கும். இங்கே சண்டே மட்டும் எதுவும் வராது. சனிக்கிழமை வரைக்கும் டே பை டே வந்து சின்ன சின்ன அப்டேட்டாக இருந்தாலுமே கரெக்டாக வந்து கொடுப்பாங்க, சரிங்களா? ஸோ இங்கே பாருங்கள், இங்கே பிடிஎஃப் வந்திருக்கு, இதை நம்ம பார்க்கலாம். இதை ஓப்பன் பண்ணுறேன். அதாவது என்ன மாற்றிருக்காங்க பிளானில் அப்படின்னா, அதாவது கம்பெனிக்கு சில ஆடிட்டிங்லாம் வந்து வந்திருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ப்ராடக்ட் பேஸ் கம்பெனியாக தான் கொண்டு போகணும் இந்தியாவில், அதுதான் பர்மிஷன் கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கவர்மெண்ட் சட்டங்களை வந்து அதான் சொல்லுது அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு சொல்லியிருக்காங்க ஆடிட் வந்தவங்க. ஸோ இப்போது என்ன சொ நமக்கு பிளானில் மாற்றங்கள் வந்திருக்குன்னா, பிளான்லாம் மாற்றங்கள் வரல, என்ன எதில் மாற்றங்கள் வந்திருக்குன்னா ப்ராடக்ட்ஸ் இருக்கு இல்லையா, அதில் மாற்றங்கள் வந்திருக்கு. ஸோ ஐநூறுரூவா பிளானுக்கு பேசிக் பிளான் இருக்கு இல்லையா, ஸோ பேசிக் பிளானில் இப்போ ஜாயின் பண்ணுறவங்க, அதாவது இனிமேல் ஜாயின் பண்ணுறவங்க தான், இதுக்கு முன்னாடி ஜாயின் பண்ணவங்களுக்குலாம் கிடையாதுன்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அப்போ வந்து பிளான் வந்து வேறு, அப்போ நியூ ஸ்டார்ட் அப் கம்பெனி, ஓகேங்களா? இப்போ வந்து எல்லாம் ப்ராசஸ் படி வந்து ஒவ்வொன்றா வந்து சரி பண்ணி கொண்டு போயிட்டுருக்காங்க. இப்போலேருந்து, அதாவது இனிமேல் ஐடி போடுறவங்களேருந்து சார் பிப்ரவரி ஒன்றாந்தேதின்னு வச்சுக்கோங்களேன், பிப்ரவரி ஒன்றாந்தேதியிலேருந்து பேசிக் பிளானில் யாரெல்லாம் வந்திருக்காங்க, ஐநூறுரூவா பிளானில் ஜாயின் பண்ணாங்களோ அவங்களுக்கு வந்து டெய்லி பத்து ரூபா வந்து ஆஸ் யூஸ்வலாக வந்து சொன்னபடி அது தந்துடுவாங்க. டேரக்ட் ரெஃபர் பண்ணால் ரெண்டு ரூபா டெய்லி வந்து கிடைக்கும். டீம் ரெஃபர் பண்ணால் ஐம்பது பைசா கிடைக்கும், ரெண்டாவது லெவல்லேருந்து பத்தாவது லெவல் வரைக்கும், ஓகேங்களா? சீலிங் லிமிட்டு இந்த ஐநூறுரூவா பிளான்லேயே பெஸ்ட்டான ஒன்று என்னென்னா, ஐநூறுரூவா பிளான்லேயே ஐநூறுரூவா டூ ஹண்ட்ரட் டூ ஹண்ட்ரட் வரைக்கும் வந்து நம்ம சீலிங்கை வந்து உயர்த்திக்கலாம், சரிங்களா? அந்த ஆப்ஷன் வச்சுருக்காங்க. ஸோ மினிமம் பே அவுட் இந்த ஐநூறுரூவா பிளானில் மினிமம் விட்ராவல் வந்து இரநூத்தம்பது ரூபா வந்து விட்ரா பண்ணிக்கலாம், சரிங்களா? ஸோ இந்த ஐநூறுரூவா இதுக்கு வந்து என்ன ப்ராடக்ட் தராங்க அப்படின்னா, இங்கே பாருங்க, ப்ராடக்ட் போட்டிருக்காங்க இங்கேயே. முதல்ல வந்து கிடையாது, இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஹெட்ஃபோன் நமக்கு வந்து இந்த ஐநூறுரூவா பேக்கேஜுக்கு ஹெட்ஃபோன் வந்து நமக்கு தராங்க, சரிங்களா? அது இன்னும் யாரும் வாங்கலை, அது வந்தால் தான் நமக்கு எப்படி இருக்குன்னு சொல்லி இந்த ப்ராடக்ட்லாம் வந்து தெரியும். அதை வந்ததுக்கப்புறம் தெரியப்படுத்துகிறோம், சரிங்களா? ஸோ அடுத்து வந்து சில்வர் பிளான். ஸோ இந்த சில்வர் பிளான் பாருங்கள், டெய்லி இன்கம் ஐம்பது ரூபாவில் எந்த சேஞ்சஸும் பண்ணல, அது அப்படியே தான் இருக்குது. டேரக்ட் ரெஃபர் பண்ணால் பத்து ரூபா கிடைக்கும். டீம் லெவல் ஒரு ரூபா வந்து கிடைக்குது. சீலிங் லிமிட்டு இந்த பிளானில் ஆயிரத்தி ஐநூறுரூவா, ஓகேங்களா? இந்த பிளானில் ஜாயின் பண்ணால் நம்ம இன்கம் ஐம்பது ரூபா வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் இன்க்ரீஸ் பண்ணிக்கிறது நம்ம கையில் தான் இருக்குது, சரிங்களா? ஸோ மினிமம் பே அவுட் இந்த பிளானில் வந்து மினிமம் பே அவுட் எழுநூற்றம்பது ரூபா, அது அப்படியே தான் இருக்குது. ஸோ இந்த ப்ராடக்ட்ஸ் பாருங்கள், ஏர்பட்ஸ் மட்டும் கிடைக்கும், ஓகேவா? ரெண்டாயிரத்தி ஐநூறு பிளானில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு ஏர்பட்ஸ் மட்டும் கிடைக்கும், சரிங்களா?
ஸோ அடுத்தது மூணாவது பிளான் ஆறாயிரரூவா பிளான். ஆறாயிரரூவா பிளானில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு டெய்லி இன்கம் நூறுரூவா கிடைக்கும். அந்த டாஸ்க் பார்த்து நீங்கள் நூறுரூவா சம்பாதிச்சிக்கலாம். அது இல்லாமல் டேவட் ரெஃபரல் இன்கம் வந்து டுவெண்ட்டி ருபீஸ் கிடைக்கும். அதுக்கப்புறம் டீம் லெவல் இன்கம் ரெண்டாவது லெவல் டு பத்தாவது லெவல் வரைக்கும் ஒரு ரூபா ஐம்பது காசு கிடைக்கும். அடுத்து சீலிங் லிமிட் பாருங்கள். இந்த பிளானில் ரெண்டாயிரரூவா வரைக்கும் நம்ம சீலிங் லிமிட்டை உயர்த்திக்கலாம், சரிங்களா? மினிமம் விட்ராவல் ஆயிரரூவா. இந்த பிளானில் உள்ளவங்களாம் ஆயிரரூவா வந்தால் விட்ரா கொடுத்துக்கலாம், ஓகேங்களா? ஸோ இந்த பிளானில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு ஸ்மார்ட் வாட்ச் கிடைக்கும். ஸோ இங்கே பாருங்க, ப்ராடக்ட் போட்டாங்க ஸ்மார்ட் வாட்ச்னு சொல்லிட்டு, சரிங்களா? ஸோ அடுத்தது லாஸ்ட் பிளான் ஒம்பதாயிரத்தி ப்ரீமியம் பிளானு ஒம்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது, ஓகேங்களா? ஸோ இந்த பிளானில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு டெய்லி இன்கம் வந்து நூற்றம்பது ரூபா. ஸோ இந்த பிளான்லேயும் கொஞ்சம் ஆல்ட்ரேஷன் நிறையா போயிட்டே இருந்தது. இப்போ தான் வந்து ஃபிக்ஸ் பண்ணி கொண்டு வந்துட்டாங்க. இப்போலாம் கரெக்டாக ஆட் ஆகிட்டு இருக்குது. நூற்றம்பது ரூபா வந்து டெய்லி ஆட் ஆகிடுது இதில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு. அப்போ டேரக்ட் ரெஃபரல் இன்கம் இந்த பிளானில் பண்ணீங்க அப்படின்னா ஐம்பது ரூபா கிடைக்கும், ஓகேவா? அதே டீம் லெவல் ரெண்டாவது லெவல் டு பத்தாவது லெவல் வரைக்கும் ரெண்டு ரூபா. சீலிங் லிமிட் பாருங்கள், பர் டே வந்து ஐயாயிரம் ரூபா. இந்த பிளானில் ஜாயின் பண்ணால் ஐயாயிரம் ரூபா வரைக்கும் நம்ம சீலிங் வந்து உயர்த்திக்கலாம். ஸோ இந்த சீலிங் மட்டும் தான் நமக்கு வந்து டேஷ்போர்டில் வந்து மாறாமல் இருக்குது. ரெண்டாயிரத்தி இரநூத்தம்பது பழைய பிளான் படி இருக்குது. அது மட்டும் கூடிய சீக்கிரம் அப்டேஷனில் மாற்றிடுவாங்க, சரிங்களா? மற்றபடி இந்த இந்த ரெஃபரல் இன்கம் அந்த டெய்லி இன்கம்லாம் கரெக்டாக ஆட் ஆகிட்டு இருக்குது. ஸோ அடுத்தது நம்ம எந்த பிளானில் ஜாயின் பண்ணாலும் சரிங்க, எந்த பிளான் வேணால் நீங்கள் ரெஃபர் பண்ணிக்கலாம், சரிங்களா? இப்போ நீங்கள் ஐநூறுரூவா பிளானில் ஜாயின் பண்ணாலும் நீங்கள் ரெண்டாயிரத்தி ஐ ரெண்டா ரெண்டாயிரத்தி ஐநூறு இந்த ஒம்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது பிளான்கெலாம் ரெஃபர் பண்ணலாம், ஓகேங்களா? நமக்கு கீழே யார் என்ன பிளான் எடுக்கிறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் நமக்கு இன்கம் கிடைக்கும். இப்போ நமக்கு நான் நீங்கள் வந்து இப்போது எக்ஸாம்பிள் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா பிளானில் இருக்கீங்க. நீங்கள் வந்து ஒம்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி உங்களுக்கு கீழே வரவங்க வந்து ஒம்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது பிளான் வந்து சூஸ் பண்ணுறாங்க. அதுக்கு இதுக்கு என்னவோ ஐம்பது ரூபா சீலிங்கா, ஐம்பது ரூபா டேரக்ட் ரெஃபர் வந்து ஐம்பது ரூபா இந்த இது வந்து கிடைக்கும், சரிங்களா? அதான் நம்ம கீழே என்ன பிளான் எடுக்கிறோம் அந்த பிளானுக்கு உண்டான அந்த இதெல்லாம் வந்து கிடைக்கும், சரிங்களா? அதுதான் மெயின். ஸோ நிறைய பேர் தவறாக நினச்சிட்டு இருக்கீங்க, ரெண்டாயிரத்தி நூறு பிளானில் ஜாயின் பண்ணால் பத்து ரூபா தான், எந்த பிளானில் நம்ம கீழே உள்ளவங்க ஜாயின் பண்ணாலும் பத்து ரூபா தான் கிடைக்கும்னு சொல்லி நினச்சிட்டு இருக்கீங்க. அப்படிலாம் கிடையாது. நம்ம கீழே உள்ளவங்க இந்த பிளான் எடுத்தால் இந்த பிளான் டேரக்ட் ரெஃபர் எவ்வளோ ஐம்பது இது கிடைக்கும், சரிங்களா? அதே மாதிரி டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் பாருங்க. நம்ம பிளான் வேலிடிட்டி வந்து முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள், ஓகேவா? ஸோ நீங்கள் எந்த பேக்கேஜில் ஜாயின் பண்ணாலும் சரி, ஓகேவா, ஹையஸ்ட் பேக்கேஜ் எந்த பேக்கேஜ் ஜாயின் பண்ணாலும் சரி, போட்ட நாள்லேருந்து உங்களுக்கு வந்து வேலிடிட்டி பார்த்தீங்கன்னா முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள். ஸோ முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாட்களுக்குள்ளே நம்ம பிளான் அப்கிரேட் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு ஆஸ் யூஸ்வலாக வந்து கன்டினியூவாக வந்து ஸ்டார்ட் ஆகிடும், சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் என்ன போட்டிருக்காங்க, no payouts on Saturday Sunday bank holidays. So நமக்கு சனி ஞாயிறு லீவு, அதனால் வந்து பே அவுட் அந்த இங்கே மட்டும் போட மாட்டாங்க. திங்கள் டு வெள்ளி வரைக்கும் நமக்கு பே அவுட் வந்து வந்துட்டுருக்கும். ஸோ எவ்ரி விட்ராவலுக்கு இருபத்தஞ்சி பர்சன்ட் வந்து டிடெக்ட் பண்ணுவாங்க. ஸோ மற்றபடி எந்த சார்ஜஸும் இங்கே பண்ணுறது கிடையாது. விட்ரா பண்ணும்போது மட்டும்தான் நமக்கு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் பிடிக்கிறாங்க. மற்றபடி உள்ள மற்ற மற்ற வாலெட்லாம் ஆட் பண்ணுறது கிடையாது, சரிங்களா? ஸோ இதை வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ நமக்கு சேஞ்சஸ் ஆனது எதில் அப்படின்னா அந்த ப்ராடக்ட்ஸில் மட்டும் மெயினாக சேஞ்சஸ் ஆகிருக்கு. இது வந்து ஸ்மார்ட் வாட்ச். இதில் பாருங்கள், இந்த பிளானில் இதை சொல்ல மாட்டேன்னா ஒம்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா பிளானில் ப்ராடக்ட் பாருங்கள், கோல்டு கலர் ஸ்மார்ட் வாட்ச். ஓகேவா? கோல்டு கலர் ஸ்மார்ட் வாட்ச்னால் கோல்டு செயினில் நமக்கு வந்து ஸ்மார்ட் வாட்ச் வந்து வரும். சரிங்களா? நல்ல குவாலிட்டியான ஸ்மார்ட் வாட்ச் வந்து வரும். ஸோ இதுதாங்க, இதுதான் மாற்றங்கள் வந்திருக்கு. ஓகேங்களா? நிறைய மாற்றங்கள் வந்து வந்துகிட்டே இருந்தது. இப்போ தான் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஏன்னா நிறைய ஆடிட்டிங்லாம் வந்து வந்து போய் போய் பண்ணதுனால இப்போ தான் வந்து ஸ்டாண்டர்டாக வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? ஸோ இதுக்கு மேலே எஸ்ப்ரோமேக்ஸ் கம்பெனிக்கும் கேட்டுக்கிறேன், எது சேஞ்சஸும் கொண்டு வராதிங்க. நான் ஆரம்பத்துலேயே சொன்னேன், ப்ராடக்ட் பேஸ் கம்பெனியாகவே கொண்டு வந்திருக்கேன், எது கேஷ்பேக்லாம் கொடுக்குறீங்கன்னு சொல்லி சொன்னேன். இப்போ கேஷ்பேக்லாம் வந்து எடுத்துட்டாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகே, நல்ல விஷயந்தான். இருந்தாலும் வந்து மாற்றி மாற்றி சொன்னால் நமக்கு வந்து கன்ஃபியூஸ் ஆகுது, நம்ம வீடியோ மாற்றி மாற்றி போட வேண்டியதாக இருக்குது. ஓகே, பரவாயில்ல, போட்டுக்கலாம். அதை பார்க்கக்கூடிய மக்கள் வந்து கன்ஃபியூஸாக பார்ப்பாங்களான்னு தெரியல. பழைய வீடியோஸை பார்த்துட்டுலாம் சில பேர் வந்து வராங்க. ஸோ கமெண்ட் வீடியோஸ் வந்து பாருங்கள். சரிங்களா? நிறைய அப்டேட்லாம் வந்து நடந்துருக்கு. இப்போ தான் இதுதான் வந்து ஃபிக்ஸ்டு. ஓகேங்களா? இதை வந்து பயன்படுத்திக்கோங்க. ஸோ நல்ல கம்பெனிங்க. என்னோடய டேஷ்போர்டு ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ஸோ இங்கே பாருங்கள், என்னோடய டேஷ்போர்டு ஓப்பன் பண்ணிட்டேன், என்னோடய லாகின் பண்ணிட்டேன், என்னோடய ஐடி. இங்கே வீடியோ ஓடிட்டுருக்கா? இப்போதைக்கு என்ன வேலை கொடுத்துருக்காங்க? இப்போதைக்கு டாஸ்க் வந்து இந்த பிளான்லாம் இங்கேயே ஓடிட்டு இருக்கு. இப்போ நான் பிளான் டீட்டெயில் எக்ஸ்பிளைன் பண்ண இல்லையா, அது வந்து இங்கேயே ஓடிட்டு இருக்கும். இது ஓடி முடிச்சோன்னா சப்மிட் பட்டன் வந்து கிளிக் பண்ணுறது தான் இப்போதைக்கு டாஸ்க்கு. ஓகேங்களா? இது வந்து ப்ராடக்ட் பேஸ் கம்பெனி. இந்த இது பார்க்கறதுனால தான் நமக்கு இன்கம் வருமானம்லாம் கிடையாது. இது ஒரு பார்ட் ஆஃப் இன்கம் வந்து போகலாம் கம்பெனிக்கு. மெயினாக வந்து ப்ராடக்ட் பேஸ் கம்பெனி, ப்ராடக்ட் நிறைய வரப்போகுது. Electronic items and health care products எல்லாம் நிறைய நிறையா வந்து கொண்டு வர போகிறாங்க. தௌசண்ட் ப்ராடக்ட்ஸ் பக்கம் லான்ச் பண்ணுறதா வந்து பிளான் பண்ணியிருக்காங்க. கூடிய விரைவில் வந்து லான்ச் பண்ணுவாங்க. சரிங்களா? நமக்கு எல்லாமே சொல்லியிருக்காங்க. இந்த ஆப்ஷன்ஸில் போய் பார்த்தாவே தெரியும் நமக்கு எல்லாமே ப்ராடக்ட்ஸ்னு சொல்லி ஒரு பச்சை சிம்பிளான காட்டிகிட்டு இருக்கோம். இங்கே பாருங்கள், இந்த இடத்துல ப்ராடக்ட்ஸ்னு காட்டுதா? இதை கிளிக் பண்ணால் இப்போ எதுக்கு எதுவும் வரல. ஃப்யூச்சரில் வந்து இதில் எல்லாமே ப்ராடக்ட்ஸ் ஆட் பண்ணுவாங்க. சரிங்களா? ஓகே, நம்ம டேஷ்போர்டு பாருங்கள் எவ்வளோ சம்பாதிச்சிருக்கோம்னு சொல்லி காட்டுறோம். அதாவது இப்போது நம்ம ஏர்னிங்ஸ் டோட்டலாக ஏர்னிங்ஸ் வந்து இருபத்தி ஆறாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி மூணு ரூபா வந்து ஏர்ன் பண்ணியிருக்கேன். ஸோ கைக்கு வந்தது பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு எட்டாயிரரூபா பக்கமாக கைக்கு வந்திருக்கு. ஸோ மீதி பேலன்ஸ் வந்து இதில் வந்து இருக்குது. மீதி விட்ரா கொடுத்ததுக்கு அது இன்னும் வரல, வந்தால் நாங்கள் அதை அப்டேட் பண்ணுறோம். ஸோ விட்ரா கொடுத்தா இப்போதைக்கு வந்து க பத்து நாள் ஆகிட்டுருக்கு. அந்த தான் கொஞ்சம் இதாக இருக்குது. அது கூடிய சீக்கிரம் வந்து இந்த பிப்ரவரி மாதமே வந்து அதை சரி பண்ணி தரேன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ தான் பேங்க் டீட்டெயில் எல்லாமே வந்து அப்ரூவ் ஆகியிருக்கான். அதனால் வந்து ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸில் பேமெண்ட் போடுற மாதிரி நாங்கள் பண்ணித்தரோம். இந்த பிப்ரவரி மாதம் மட்டும் அப்படி இருக்கும், இல்லைன்னா ரெண்டு பிப்ரவரி மாதம் அந்த பாஞ்சாந்தேதிக்கு மேலே எல்லாம் சரியாயிடும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அதெல்லாம் பக்காவாக வந்து அப்டேட்லாம் கொடுத்துட்ருக்காங்க, அதெல்லாம் பிரச்சனை இல்லை. ஸோ நமக்கு பேமெண்ட் டிலேவாக வந்தால் கூட வருதா, அதுதான் முக்கியம். ஓகே, நமக்கு வந்து வருது. ஸோ நம்ம பாருங்கள், நம்மளோட சீலிங் வந்து நான் ரெண்டாயிரத்தி ஐநூறு பிளானில் ஜாயின் பண்ணேன் ஆரம்பத்தில். இப்போ வந்து அப்கிரேடு பண்ணணும், ஆயிரம் ஒம்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது பிளானுக்கு தான் அப்கிரேட் பண்ணணும். ஏன்னா அதுதான் நல்ல பிளானு.
நிறைய பேர் வரும்போது ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது பிளான்லாம் வராங்க, நல்ல விஷயம். அதான் இப்போ வந்து அப்கிரேட் பண்ண முடியாமல் உட்காந்துருக்கேன். அப்கிரேட் பண்ணால் டீம் இன்கம் கட் ஆகுதுன்னு சொல்லி இன்ஃபர்மேஷன் வந்தது. ஸோ அதனால் அப்கிரேட் பண்ண முடியாமல் உட்காந்துருக்கேன். எப்போ பண்ண சொல்கிறாங்களோ அப்போ தான் வந்து நாங்கள் பண்ண போகிறோம். இப்போ அங்கே ஆயிரத்தி ஐநூறு சீலிங்கா ஆயிரத்தி இரநூத்தி அறுபத்தொன்று இந்த ஐடியில் மட்டும் வந்து வந்தாச்சு. ஓகேங்களா? ஸோ இன்னொரு ஐடி இருக்குது, அதில் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வந்து அச்சீவ் பண்ணியாச்சு. ஸோ அந்தளவுக்கு வந்து டீம் போயிட்டுருக்கு. நிறைய பேர் ஜாயின் பண்ணிட்டு இருக்காங்க. நிறைய பேர் ஜாயின் பண்ணுறாங்க, ஆக்டிவேட் பண்ண தெரியல தெரியாமல் இருக்குது. ஆக்டிவேட் பண்ணணும் அப்படின்னா எனக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள், எப்படி ஆக்டிவேட் பண்ண நான் சொல்கிறேன். என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் நான் என்னோடய டிஸ்கிரிப்ஷன் பேஜ்லையும் கமெண்ட் பாக்ஸ்லையும் கொடுத்துருக்கேன். மறக்காமல் வாட்ஸ்அப் மட்டும் பண்ணுங்கள், கால் பண்ணாதீங்க. ஏன்னா கால் அன்வான்ட் காலாக நிறையா வந்துட்டுருக்கு. ஸோ அதனால் வந்து ரெஸ்பான்ஸ் வந்து நாங்கள் காலுக்கு நான் பண்ணுறதில்ல. வாட்ஸ்அப் மட்டும் பண்ணீங்க அப்படின்னா நாங்கள் வந்து உடனடியாக ரெஸ்பான்ஸ் வந்து பண்ணுவோம். சரிங்களா? ஸோ தவறாமல் யூஸ் பண்ணுங்கள். எஸ்ப்ரோ மேக்ஸ் நல்ல லைஃப்பை கொடுக்குது எல்லாத்துக்கும், அதை வந்து பயன்படுத்திக்கோங்க. ஸோ நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, மறக்காமல் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.